Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம முட்டை வச்சு ஒரு சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பட்டை, 3 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கப் தேங்காய் இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு, 15 சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். இதை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கின உடனே இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 1.5 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த குழம்பு கொஞ்சம் கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டையை ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஒவ்வொரு முட்டையாக இதில் சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையுமே ஒரே சைடில் ஊற்றக்கூடாது, தனித்தனியாக ஊற்றணும், இல்லைன்னா சேர்ந்துடும். அப்போ தான் தனித்தனியாக நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சைடாக நான் முட்டையை ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் 4 முட்டை சேர்த்துருக்கேன் இந்த குழம்புக்கு. எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா முட்டையெல்லாம் வெந்திருக்கும். இது வந்து ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, ஓரமாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப போட்டு கிண்டிட வேண்டாம், முட்டை வந்து உடஞ்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.